அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பயன்படக்கூடிய வீட்டு பூஜை குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். செல்வத்துக்குரிய தெய்வங்களான வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி, குபேரன் இந்த தெய்வங்களோட படங்கள் வீட்டோட வெளிப்புறம் பார்த்த மாதிரி மாட்டக்கூடாது. அந்த மாதிரி மாட்டணும் அப்படின்னா செல்வ நிலை குறையும், தேவையில்லாத பண பிரச்சனை உண்டாகும். பூஜை அறையிலேயோ இல்ல வீட்லயோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி தான் வைக்கணும். வணங்குறவங்க தெற்கு பகுதியில நின்னுட்டு வடக்கு திசையை பார்த்த மாதிரி வணங்கணும். பூஜை அறையில தெய்வ படங்களோ இல்ல விக்கிரகங்களோ பக்கத்துல பக்கத்துல ஒட்டின மாதிரி வைக்க கூடாது. கொஞ்சம் கேப் விட்டு தான் வைக்கணும். நிவேதனம் செஞ்ச தேங்காய சமையல்ல சேர்த்து மறுபடியும் நிவேதனம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம அந்த தேங்காவை நான்வெஜ்ல யூஸ் பண்ணக்கூடாது. வெஜ் செய்யறதுக்கோ இல்ல ஸ்வீட் செய்யறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் போது எவர் சில்வர் பாத்திரத்திலயோ இல்ல வேற ஏதாவது பாத்திரத்திலயோ நம்ம நிவேதனம் பண்ணக்கூடாது. இலையில வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பித்தளை, வெள்ளி இந்த மாதிரியான உலோகங்கள்ல நிவேதனம் பண்ணலாம். நம்ம வீட்டுல கோலம் போடாமலும் இல்ல பூஜை செய்யாமலும் கோயிலுக்கு போக கூடாது. வீட்டுல பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். நன்றி.